தேர்தலுக்காக அங்கலாய்க்கும் கட்சிகள். சிலிண்டர் இல்லாவிட்டால் யானை. தொலைபேசியையே நாடும் கையின் ஒரு பகுதி. ஐமச குழப்பம் விரைவில் வெடிக்கும். கட்டையில் ஏறி தியவனாவுக்கு வரப்போகும் நாமல். அரசாங்கத்திற்கு 2/3 கொடுக்க வரும் நடிகர்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
தேர்தலுக்காக அங்கலாய்க்கும் கட்சிகள். பொதுத் தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நாளை 4ஆம் திகதி ஏற்கப்படும். பொதுத் தேர்தல் நெருங்கிவிட்டாலும் சின்ன சின்ன விஷயங்களில் ஒரே கருத்துக்கு வர முடியாத அளவுக்கு முக்கிய கட்சிகள் குழப்பத்தில் உள்ளன. பல தசாப்தங்களுக்கு முன்னர் இடதுசாரி கட்சிகள் இவ்வாறு விவாதித்து இறுதி முடிவுகளுக்கு வர முடியவில்லை. அதற்கு காரணம் இடதுசாரி கட்சிகளுக்கு இடையே உள்ள முரண்பட்ட கருத்தியல் வேறுபாடுகள்தான். அதனால்தான் பலமுறை இடதுசாரிகள் இணைந்து ஆட்சி அமைக்க முடியவில்லை. இன்று தெற்கு அந்த நிலைமையை எதிர்நோக்கியுள்ளது. அதுதான் விதியின் கேலிக்கூத்து. இப்போது ஐமசைதேக பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளது. இந்த இரு தரப்பையும் இணைக்க முடியாது என மக்கள் தற்போது கூறி வருகின்றனர். சிலிண்டர் இல்லாவிட்டால் யானை. அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி மாலை ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவின் பிரதிநிதிகள் குழு ஒன்று சிறிகொத்தவில் கூடியது. தேர்தல் முடிவுகள் குறித்தும் அடுத்த தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்தும் பேசினர். இதேவேளை பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு கேஸ் சிலிண்டர் வாக்கு சின்னத்தை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கைக்கு நல்ல பதில் கிடைக்காத பட்சத்தில் யானை சின்னத்தில் பொதுத் தேர்தலில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஐமசைதேக இணைவு பற்றியும் இதன்போது பேசப்பட்டுள்ளது. ஐதேகவின் பிரதித் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான அகிலவிராஜ் காரியவசம், முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க ஆகியோர் அடுத்த பொதுத் தேர்தலில் ஐமசவுடன் இணைந்து போட்டியிட வேண்டும் என இந்த செயற்குழு கூட்டத்தில் தெரிவித்துள்ளனர். ஆனால் கூட்டணிக்கு ஐமச முன்வைத்த நிபந்தனையை எந்த வகையிலும் அங்கீகரிக்க முடியாது என்று கிட்டத்தட்ட மற்றவர்கள் கூறியுள்ளனர். பொதுத் தேர்தலுக்கான கூட்டணியை அமைப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க உடனடியாக ஐதேக தலைமை பதவியை விட்டு விலகி ஐதேக பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனவை ஐதேகவின் தலைமை பதவிக்கு நியமிக்க வேண்டும் என ஐமச தரப்பு முன்வைத்துள்ள நிபந்தனை இந்த செயற்குழு கூட்டத்தில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. ருவானை கட்சியின் தலைவராக ஐமச கொண்டு வந்த பிரேரணையால் ஐதேகவின் குழு ஒன்று குழப்பமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் போரில் தமக்கு ஆதரவளித்த கட்சிகள் மற்றும் கூட்டணிகளுடன் இணைந்து சிலிண்டர் சின்னத்தின் கீழ் பொதுத் தேர்தலில் போட்டியிட வேண்டியதன் அவசியத்தை ஐதேகவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த செயற்குழு கூட்டத்தின் பின்னர் சிறிகொத்தவில் நடைபெற்ற ஐதேக தொகுதி அமைப்பாளர்களின் கூட்டங்களில் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதே பெரும்பாலான அமைப்பாளர்களின் கருத்தாக உள்ளது.
அதன்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற பதிலின் பிரகாரம் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ள ஏனைய கட்சிகளும் கூட்டணிகளும் பொதுத் தேர்தலில் பங்கேற்பது தொடர்பில் இறுதி தீர்மானங்களை எடுக்கவுள்ளன. தேர்தல் தோல்வியின் பின்னர் குழப்பமடைந்த ஏனைய குழுக்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மாற்று மொட்டுக்குழு மற்றும் லன்சா மற்றும் அனுர யாப்பாவின் புதிய கூட்டணி என்பன பேசவுள்ளன. ரணிலை ஆதரித்த வெற்றிக்கிண்ணம் கூட்டணி யானை சின்னத்தில் போட்டியிட கடுமையாக மறுத்துள்ளது. சிறிது காலம் ரணிலை திட்டி ரணிலை தோற்கடித்தவர்கள் கடைசியில் ரணிலுடன் சேர்ந்து ஆட்சியமைக்க நேர்ந்தது. அப்படி இருக்கும்போது சமூக வலைதளங்களால் தாக்கப்பட்டதை அவர்கள் மறக்கவில்லை. அதனால்தான் கடந்த காலங்களில் யானை பற்றி பேசப்பட்டதால் யானை சின்னத்துடன் தங்களை முன்னிறுத்த முடியாமல் போயிருக்கலாம் என்றும் சிலர் கூறுகின்றனர். தொலைபேசியையே நாடும் கையின் ஒரு பகுதி. 94களில் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் சின்னம் நாற்காலியாகும். பலர் இந்த சின்னத்தை ஓர் அதிர்ஷ்ட அடையாளமாக கருதுகின்றனர். ஐதேகவின் 17 வருடகால ஆட்சிக்கு நாற்காலி சின்னத்துடன் தான் சந்திரிகா முடிவு கட்டினார். 2000 வரை அந்த ஆட்சியை அசைக்க முடியவில்லை. இன்றைய பெரும்பாலான திறமைசாலிகள் நாற்காலியில் இருந்து வந்தனர். ஐதேக யானை சின்னத்தில் போட்டியிடும் பட்சத்தில் லன்சா மற்றும் அனுர யாப்பாவின் புதிய கூட்டணியும் நிமல் சிறிபாலவின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இணைந்து பொதுத் தேர்தலில் கதிரை சின்னத்தில் போட்டியிடுவது குறித்தும் கலந்துரையாடியுள்ளன. இதேவேளை ரணிலுடன் இணைந்து ஆட்சியமைத்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பலமான உறுப்பினர்கள் சிலர் ஐமசவுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் அரசியல் விமர்சகர் ஒருவர் கூறுகையில், அரசியல் ரீதியாக வெற்றி கிண்ணம் மற்றும் கதிரையின் இடதுசாரி குழுக்களை தனித்தனியாக கோருவது மிகவும் பொருத்தமானது என்றார். அந்த குழுக்களின் முன்னாள் இடதுசாரிகள் ரணில் போன்ற வலதுசாரி தலைமையின் கீழ் இணைந்து போட்டியிட்டதால் திசை காட்டிசியில் இணைந்ததாக சில விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் இடது வலது என்ற வேறுபாடு இல்லாமல் மக்கள் இந்த முறை திசை காட்டிக்கு வந்ததாக சிலர் கூறுகிறார்கள். ஐமச குழப்பம் விரைவில் வெடிக்கும். ஐமச அனைத்து மாவட்டங்களிலும் புதிய முகங்களை இணைக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி ஹஷான் திலகரத்னவின் மனைவி அப்சரி கொழும்புக்கு வருகிறார். ஷம்பிக்க ரணவக்கவும் கொழும்பில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் ஐமசவின் கொழும்பு பட்டியல் தொடர்பில் விரைவில் பிரச்சினையொன்று வெடிக்கப் போகிறது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து ஐமசவில் இணைந்து கொண்ட வருண ராஜபக்ஷ கம்பஹாவில் போட்டியிடுகிறார். மாத்தறையில் டல்லஸ் போட்டியிடுகிறார். ஜெனரல் தயா ரத்நாயக்க குருநாகலில் போட்டியிடுகின்ற நிலையில் காலைக்கு புதிய வரவாக ஷான் விஜயலால் போட்டியிடுகிறார். சுஜீவ சேனசிங்க மற்றும் கிரியல்லவின் மகள் ஆகியோர் கண்டியில் போட்டியிடுகின்றனர். அத்துடன் அண்மையில் ஐதேகவிலிருந்து விலகிய மகேஷ் சேனாநாயக்கவும் போட்டியிடவுள்ளார். சஜித்தின் தனிப்பட்ட செயலாளரான சட்டத்தரணி ரவி ஜெயவர்தன களுத்துறையில் போட்டியிடுகிறார். தில்ஷானும் பாசுவும் எங்கிருந்து போட்டியிடப் போகிறார்கள் என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இதற்கிடையில் சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்களான மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண, அனுர பிரியதர்ஷன யாப்பா ஆகியோரை ஐமசவுக்கு இழுத்தெடுக்க லக்ஷ்மண் பொன்சேகா பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ஐதேகவின் அகில, ஆஷு மானசிங்க போன்றவர்கள் மீதும் லக்கி ஆர்வம் காட்டுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதேவேளை இம்முறை ஐமச தேசிய பட்டியலிலிருந்து ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்கவை பாராளுமன்றத்திற்கு கொண்டுவர சஜித் தீர்மானித்துள்ளார். இதேவேளை எனக்கு ஒருபோதும் பாராளுமன்றத்திற்கு வரும் எண்ணம் இல்லை என ஐமச எம்பிக்களிடம் லக்ஷ்மண் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இதேவேளை சஜித்தின் தலைமைத்துவத்துக்கு சவால் விடுக்கும் எவரையும் அனுமதிப்பதில்லை என கட்சிக்குள் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியில் உள்ள சிலர் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தவுடன் ஐமசவின் தலைவராக முயன்ற ஹர்ஷ சில்வாவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்ற பிரசாரம் இப்போதே ஆரம்பித்துவிட்டது. ரணிலுடன் ஒப்பந்தம் போட்ட முன்னாள் உறுப்பினர்களுக்கு ஐமச வேட்புமனுக்களை கொடுத்தாலும் அவர்களை தோற்கடிக்க ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சிலர் கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி இம்முறை ஐமச பட்டியலிலிருந்து மோசடி குற்றச்சாட்டிற்கு உள்ளான எவரையும் தேசிய பட்டியலில் கூட முன்னிறுத்துவதில்லை என சஜித் உறுதியான முடிவை எடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி ஊழல் அரசியலுக்கு எதிரான இயக்கம். அடுத்த பொதுத் தேர்தலில் ஊழலற்ற அரசியல் தலைவர்கள், இளைஞர்கள், படித்தவர்கள் மற்றும் புத்திசாலிகளை முன்னிறுத்துவதற்கு கட்சித் தலைமை மிகவும் வலுவான முடிவுகளை எடுத்துள்ளதாக நான் நினைக்கிறேன். அதன்படி இலங்கையின் அரசியல் வரலாற்றில் அரசியலில் இருந்து ஓய்வு பெற வேண்டியவர்களுக்கு ஓய்வு அளிக்கும் ஒரு முக்கியமான வாய்ப்பு வந்துள்ளது என்று கண்டியின் வசந்த யாப்பா பண்டார கூறுகிறார். ஜனாதிபதி தேர்தல் தோல்வியின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் எழுந்துள்ள உட்பூசல்கள் மேலும் அதிகரித்துள்ளன. சஜித் பிரேமதாசவின் தோல்விக்கு ப்ளூ பிரிண்ட் எனப்படும் விஞ்ஞாபனமே முதன்மையான காரணம் என தற்போது தெரியவந்துள்ளதுடன் அதற்கான பலமான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. குறிப்பாக அந்த விஞ்ஞாபனத்தை தயாரித்த டாக்டர் ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம் மற்றும் எரான் விக்ரமரத்ன ஆகியோரை ஐமசவிலிருந்து நீக்க வேண்டும் என உள்ளக கிளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின்படி இந்த மூவரும் அவரவர் ஆசனங்களில் கூட தோற்கடிக்கப்பட்டுள்ளனர். எனினும் கபீர் தற்போது லக்ஷ்மண் பொன்சேகாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதில் கபீரின் மைத்துனர் முசம்மிலுக்கு தொடர்பு இருப்பதாக வதந்தி பரவியுள்ளது. அது உண்மையா பொய்யா என்பது அவர்களுக்குத்தான் தெரியும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க தற்போதைய ஜனாதிபதி குறித்து அண்மையில் வெளியிட்ட கருத்துக்களில் கிராமத்து பையன் கூற்றின் அடிப்படையில் சமூக ஊடகச் செயற்பாட்டாளரான சுதத்த திலகசிறி வெளியிட்ட விமர்சன கருத்துக்கள் தொடர்பிலும் சந்திரிகா பதிலளித்துள்ளார். கிராமிய நடைமுறையில் நெருக்கத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தும் வார்த்தையாகத்தான் ஜனாதிபதியை கிராமத்து பையன் என அழைத்ததாக அவர் தெரிவித்தார். பங்களாவில் பிறந்தாலும் ஆங்கிலம் தெரியாத ஏழை வகுப்பினரை அவமதிக்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டையில் ஏறி தியவன்னாவுக்கு வரப்போகும் நாமல். எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் திகதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்காக நாமல் ராஜபக்ஷ தமது கோட்டையாக கொண்ட ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக தேசிய பத்திரிகையொன்று செய்தி வெளியிட்டுள்ளது. 2020 பொதுத் தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ஷ அதிக வாக்குகளை பெற்றார்.
எவ்வாறாயினும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருந்து நாமல் ராஜபக்ஷ 26,707 வாக்குகளை மாத்திரமே பெற்றிருந்தார். அது அந்த மாவட்டத்தில் நான்காவது இடத்தை பிடித்திருந்தது. ரணில் விக்ரமசிங்க 33,217 வாக்குகளை பெற்று அவரை தோற்கடித்தார். இதனால் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருந்து உறுப்பினர் பதவியை பெற முடியாத நாமல் ராஜபக்ஷ குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அந்த மாவட்டத்தில் இருந்து 38,230 வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் நாமல் எங்கிருந்தும் போட்டியிடவில்லை என்றும் நாடு முழுவதிலுமிருந்து வசூலாகும் வாக்குகளைக் கொண்டு கட்டை மீதேறி தியவன்னாவை வந்தடையப் போகிறார் என்றே வண்ணத்தை கணக்கப் போகிறார் என்றும் கேள்விப்படுகிறோம். அதாவது இம்முறை தேசிய பட்டியல் மூலம்தான் நாமல் நாடாளுமன்றத்துக்கு வரப்போகிறாராம். அரசாங்கத்திற்கு 3/2 கொடுக்க வரும் நடிகர். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் காலத்தின் தேவை கருதி மக்களின் நலனுக்காக போட்டியிடத் தயார் என பிரபல நடிகர் கமல் அதராரச்சி தெரிவித்துள்ளார். அதற்கான திறமையும் தகுதியும் தன்னிடம் இருப்பதாகவும் நாடு முழுவதும் அவரது ரசிகர்கள் இருப்பதாகவும் கமல் கூறுகிறார். அடுத்த தேர்தலில் போட்டியிடச் சொன்னால் எந்த மாவட்டத்தில் போட்டியிடவும் தான் தயார் என்று கூறும் கமல், மக்கள் நலனுக்காக தற்போதைய அரசுக்கு 3/2 அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறுகிறார். மோன்ட் பிளங்க் இன்றி போல் பாயிண்ட் பேனேவியில் கையெழுத்திடும் நிறைவேற்று அதிகாரி. மகிழ்ச்சி. சிஸ்டத்தை மாற்றப் போகிறவர் தன் கலாசாரத்தை கவனித்துக் கொள்வது சாதகமே என பிரபல அரசியல் விமர்சகரான சட்டத்தரணி ஷிரால் லக்திலக்க முகநூல் பதிவொன்றை இட்டுள்ளார். இதற்கிடையில் திலீப் ஜெயவீரவும் வித்தியாசமான ஆட்டமொன்றை ஆடுவதைக் காணலாம். அதன் பலனாக ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் இலங்கையின் சில பிரபலமான பிரமுகர்களை இழுத்தெடுத்து மாவட்டங்களை ஒப்படைத்து வருகிறார். திலும் அமுனுகமவை மீட்டார். தற்போது ருஷான் ரணசிங்கவையும் மீட்டுள்ளார். திலீப்பும் எதையாவது செய்ய முயற்சிக்கிறார் என்று அர்த்தம். அனைத்து அரசியல் விமர்சகர்களின் கணிப்புப்படி தற்போதைய திசைகாட்டி அரசாங்கம் ஒரு குதிரை பந்தயத்தில் உள்ளது. அதாவது அவர்களின் வெற்றி நெற்றியில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான். நாளை சந்திப்போம்.